வணக்கம், welcome to gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி முட்டை குழம்பு தான் பார்க்க போகிறோம். இந்த முட்டை குழம்பு சாப்பாட்டுக்கும் நல்லாயிருக்கும், இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். அந்த குழம்பு ரொம்ப ஈஸியான முட்டை குழம்பு, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் அந்த குழம்பு. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறது மாதிரி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறாங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், லைக் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இந்த முட்டை குழம்பு செய்கிறதுக்கு நான் ஒரு பெரிய வெங்காயமாக எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் மீடியம் சைஸ் வெங்காயம் தான் 2 கட் பண்ணிக்கோங்க. ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கிறேன் நான். முட்டை வந்து ஒரு 5 முட்டை நான் அவிச்சு வச்சு தோலெல்லாம் உரித்து எடுத்து வச்சுருக்கிறேன் நான். இப்போ ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா காஞ்சது அதில் ஒரு 3-4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் பட்டை லவங்கெல்லாம் போட்டுக்கலாம். பாருங்கள், ஒரு பட்டை, 3 லவங்கம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பிரிஞ்சி இலை எடுத்து வச்சுருக்கிறேன். சின்னதாக ஒரு மராட்டி மொக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். அதுமாரி ஸ்டார் எண்ணெய் சின்னதாக வச்சுருக்கேன். லவங்கம் 3 போட்டுக்கலாம். பட்டை போட்டுக்கலாம். நீங்கள் சோம்பு வேணால் கூட இதிலே போட்டு தாளிச்சிக்கலாம். நான் தேங்காயில் அரைக்க போகிறேன், அதனால் இதில் போடலை நான். பட்டை லவங்களாம் நல்லா சேவுந்ததும் இப்போ வெங்காயம் எடுத்து போட்டுக்கலாம். வெங்காயம் பச்சை மிளகாய் ஒன்றா போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் இடித்து வச்சுருக்கிறேன், ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன் நான். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம தக்காளி எடுத்து போட்டுக்கலாம். தக்காளி ஒரு தக்காளி நான் கொஞ்சம் பெரிய தக்காளியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு கட் பண்ணிக்கோங்க. நல்லா வதங்கட்டும். இப்போ நான் பாருங்கள், வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். நல்லா வெங்காயம் தக்காளி சுருங்க வதங்கணும் நல்லா. இப்போ மிளகாய் தூள் போட்டுக்கலாம். நான் குழம்பு மிளகாய் தூள் தான் போடுறேன். 2 ஸ்பூன் போட்டிருக்கேன் நான். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்குங்க. நான் 2 ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் போடுறேன் நான். மஞ்சள் தூள் ஒரு 1/4 ஸ்பூன் இல்லை அரை ஸ்பூன் போட்டுக்கலாம்.
இப்போ சிக்கன் மசாலா வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இது ஆப்ஷன் தான் சிக்கன் மசாலா. ஆனால் நீங்கள் போட்டிங்கன்னா முட்டை குருமா வந்து டேஸ்ட்டாக இருக்கும் நல்லா. சிக்கன் மசாலா ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து கொடுத்துட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நான் ஒரு 1.5 டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிருக்கேன் நான். இப்போ நல்லா ஒரு கொதி வரட்டும். 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன், நல்லா கொதி வரட்டும். இப்போ உப்பு போட்டுக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். பாருங்கள், நான் ஒரு 2 ஸ்பூன் கல் உப்பு போடுறேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான உப்பு பார்த்து போட்டுக்குங்க. நல்லா கொதி வருது பாருங்கள். இப்போ தட்டு போட்டு மூடி வச்சுக்கோங்க. ஒரு 3-4 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம தேங்காய் அரைச்சிக்கலாம். பாருங்கள், ஒரு 4 பத்தை தேங்காய் எடுத்து வச்சுருக்கிறேன் நான். ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் கசகசா போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் கசகசா. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், நல்லா அரைச்சிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். இப்போ குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு, எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து நம்ம அரைச்ச தேங்காய் எடுத்து ஊற்றிக்கலாம். உங்களுக்கு குழம்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கலந்துக்குங்க. அந்த அளவுக்கு தேங்காவும் போட்டுக்குங்க. நான் கொஞ்சமாக தான் வைக்கிறேன். நீங்கள் வந்து கொஞ்சம் நான் அதிக அளவில் வேணும்னா கொஞ்சம் தேங்காய் வெங்காயம் தக்காளிலாம் கூட போட்டுக்குங்க நீங்கள். இப்போ அந்த ஜாரை க்ளீன் பண்ணி கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிட்டு கொஞ்சம் கொதி வரட்டும். இப்போ முட்டையெல்லாம் நம்ம அவிச்சு வச்சுருக்கோம் பாருங்களேன், எடுத்து குழம்புல போட்டுருக்கோம். இதேமாரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன் நான். இந்தமாரி ஒரு முட்டையை ஒரு 3 துண்டாக கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பாதியாக வேணுன்னா கூட போட்டுக்கலாம். நான் முழு முட்டையாக தான் போடுறேன். இப்படி கட் பண்ணி போடுறேன் நான். இப்போ வேக வச்ச முட்டையை எடுத்து நான் குழம்புல போட்டுட்டேன். குழம்புல போட்டு ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் நல்லா கொதி வந்திருக்கு. இப்போ கொத்தமல்லி இலை இருந்தால் கொஞ்சம் போட்டுக்குங்க. என்கிட்ட இல்லை கொத்தமல்லி இலை. குழம்பு நல்லா கொதித்து திக்காக வந்திருக்கு பாருங்கள். இது ரைஸ்லேயும் போட்டு சாப்பிட்லாம். சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை, இடியாப்பம் எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும் அந்த முட்டை குழம்பு. இதோட அளவெல்லாம் நான் ஐபட்டில் கொடுக்குறேன் பார்த்துங்க. இதே அளவோட நீங்களும் செய்து சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். வணக்கம்.